Experience your dream retirement life for a day.
திராவிடர் கழக நிர்வாகியான மதிவதனி சில நாட்களுக்கு முன் ஒரு அரங்கில் பேசும்போது பள்ளி கல்லூரிகள் இருக்கும் இடத்தில் போதைப் பொருட்கள் விற்பது R S S open agenda. ஏன் தன் சொந்த மக்களை போதைக்கு அடிமைப்படுத்த சொல்லுகிறார்கள்? ஏனென்றால் போதைக்கு அடிமையானால் பெண்களை நிர்வாணப்படுத்த சொல்லுவார்கள், பாலியல் வன்புணர்வு செய்ய சொல்லுவார்கள், அவர்கள் செய்வார்கள் என பேசியிருந்தார். இதுகுறித்து பாஜக மாநில செயலாளர் Ashvathaman சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த புகாரில் மதிவதனி பேசியதை குறிப்பிட்டு இந்த பேச்சு இரு பிரிவினரிடையே பகையை வளர்க்கும் விதத்திலும் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை அவமானப்படுத்தி கோபப்படுத்தி பொது அமைதியை சீர்குலைக்கும் வகையிலும் இருப்பதாகவும் உண்மைக்கு புறம்பான பொய்யான வதந்திகளை பரப்பி மக்களிடையே பிரிவினையை தூண்டி கொச்சையான அவதூறுகளை வேண்டுமென்றே பரப்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மதிவதனியின் பேச்சு பெண்மையின் மாண்பை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர் மதிவதனியின் மீது பாரதிய நியாய சட்டம் எழுபத்தி ஒன்பது, நூற்றி தொன்னூற்றி ஆறு, இருநூற்றி தொன்னூற்றி எட்டு, இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது, முன்னூறு, முன்னூற்றி இரண்டு, முன்னூற்றி அறுபத்தி ஆறில் ஒன்று, முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு, முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று, இருநூற்றி இருபத்தி மூன்றில் இரண்டு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளார்.